அண்மை செய்தி. காவிரி விவகாரம் குறித்து விவாதிக்க நாளை அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டம் நடைபெறும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். காவிரி விவகாரம் குறித்து விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அது நாளை நடைபெறும் என்றும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். கர்நாடகாவிலிருந்து காவிரிக்கு நீர் கொண்டு வரும் விவகாரத்தில் ஏற்கனவே பல்வேறு சிக்கல்கள் இருக்கும் சூழலில் தற்போது அதற்கான அனைத்து கட்சி கூட்டம் நாளை நடைபெறும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னதாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கர்நாடக அரசு உச்சநீதிமன்ற ஆணையை மீறுவதாக குற்றம் சாட்டியிருந்த நிலையில் தற்போது நாளை அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அபினேஷ், இந்த அறிவிப்பு குறித்த பின்னணி தகவல்கள்.
நாளை கர்நாடக அரசு நமக்கு உரிய நீரை தர மறுக்கக்கூடிய நிலையில நாளை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களின் கூட்டத்தை காலை 11 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் கூட்டியிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டத்தில் அனைவரையும் கலந்து ஆலோசித்து சட்ட வல்லுநர்களின் கருத்துக்களை பெற்று தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளப்பட வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் எனவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக கர்நாடக அணையிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் அளிக்க முடியாது என கர்நாடக அரசு மறுப்பு தெரிவிப்பதற்பது நிலையில அதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில நீர்வளத்துறை அமைச்சர் மூத்த அமைச்சர் துரைமுருகன் தலைமையில அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவரின் கூட்டம் நாளை காலை 11 மணிக்கு நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்துல காவிரி நீரை பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த 2007ஆம் ஆண்டு இறுதி ஆணையினை உச்சநீதிமன்றம் கடந்த 2018ஆம் தேதி அன்று தீர்ப்பனையும் செயல்படுத்த வேண்டியும் காவிரி நடுவர் மேலாண்மை ஆணையம் அதே போல காவிரி நடுவர் மன்றம் ஆகிய அமைப்புகளை அமைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன்படி கடந்த 2018ஆம் ஆண்டு ஜூன் முதல் இந்த அமைப்புகள் செயல்பட்டு வருகிறது. ஆனால் தீர்ப்புகளின்படி தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நீரை சென்ற ஆண்டில் கர்நாடக அரசு விடுவிக்காததால் வேளாண் மக்களுக்கு கடும் பாதிப்பு அடைந்தார்கள். எனவே இந்த நிலையில மீண்டும் கர்நாடக அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நீரை கொடுக்க முடியாது என திட்டவட்டமாக அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில கடந்த கூட்டத்துல கூட மிக முக்கியமாக தமிழக அரசுக்கு கொடுக்க வேண்டிய உரிய நீரை ஜூன் மாதத்திலிருந்து கூடிய உரிய நீரை நாள்தோறும் 1 TMC வழங்கப்பட வேண்டிய நீரை கொடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருந்தது. ஆனால் தொடர்ந்து கர்நாடக அரசு இத்தகைய முடிவு எடுத்திருக்கக்கூடிய நிலையில எதிர்க்கட்சிகள் பலரும் இதற்கு பல்வேறு எதிர்ப்பை தெரிவித்து வந்த நிலையில இது குறித்து விவாதிப்பதற்காக நாளை அனைத்து சட்டமன்ற கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட்டியிருக்கிறார். இதுல நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதுல ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய நிலைப்பாட்டை இந்த காவிரி விவகாரத்துல சொல்லக்கூடிய கருத்துக்களை அடிப்படையில கொண்டு அடுத்த கட்ட நகர்வுகளை சட்ட ரீதியாகவோ அல்லது தார்மீகமா மத்திய அரசு அணுகுவது குறித்து இந்த கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மிக முக்கியமான முடிவு எடுக்கப்பட இருக்கிறது. கடந்த ஆண்டே விவசாயிகள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகிய நிலையில தற்போது வெறும் 8000 TMC அளவே தண்ணீர் கொடுக்க முடியும் என சித்தராமையா குறிப்பிட்டிருப்பது மேலும் தமிழக விவசாய மக்களை பெரும் கவலைக்குள்ளாகி இருக்கிறது. அந்த வகையில உரிய நீரை உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டி நாளை அனைத்து சட்டமன்ற கட்சி கூட்டம் நடைபெற உள்ளது. லாவண்யா,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அபினேஷ்.